இயக்குனர் திலகம் KS Gopalakrishnan அவர்கள் இயக்கத்தில் ஜெமினி கணேசன், சரோஜாதேவி நடித்து வெளிவந்த பணமா பாசமா திரைப்படம் வெளியாகி தமிழகமெங்கும் வசூல் மழை கொட்டியது. பட்டி தொட்டி எங்கும் அன்று பிரபலமாகி அனைத்து ரசிகர்களாலும் முணுக்கப்பட்ட இழந்த பழம் பாடல் இந்த படத்தில் தான் இடம்பெற்றது. மதுரை தங்கம் திரையரங்கில் பணமா பாசமா படத்தின் வெற்றி விழா நடந்தது. இயக்குனர் கோபாலகிருஷ்ணன் அந்த படத்தின் இயக்குனர் என்ற முறையில் சமீபத்தில் தான் புதிதாக வாங்கிய காரில் சென்னையிலிருந்து மதுரை வந்தார். விழாவில் பேசிய KS Gopalakrishnan, என் படத்திற்கு நிகர் என் படம்தான், வசூல் மன்னர்களை எல்லாம் ஓவர்டேக் பண்ணிவிட்டது இந்த படம் என்று பெருமிதமாக பேசினார். விழா முடிந்து வெளியே வந்த கோபாலகிருஷ்ணனின் காரை காணவில்லை. தியேட்டர் மேனேஜரிடம் கேட்க அவர் சேதமடைந்த ஒரு காரை கொண்டு வந்து, இதோ இதுதான் உங்கள் கார் என்று சொல்ல அதிர்ந்து போனார் கோபாலகிருஷ்ணன். என்னாச்சு என்று கேட்டார். வசூல் மன்னன் என்று எம்ஜிஆரைத்தான் அவரது ரசிகர்கள் சொல்வார்கள், விநியோகஸ்தர்களும் சொல்வார்கள். ஆனால் நீங்கள் வசூல் மன்னர்களை எல்லாம் என் படம் ஓவர்டேக் பண்ணிருச்சு என்று பேசினீர்கள் அல்லவா? அதான் தங்களுடைய தலைவரை ஓவர்டேக் செய்ததாக நீங்கள் பேசியதால் ஆவேசப்பட்ட எம்ஜிஆர் ரசிகர்கள் உங்கள் காரை நொறுக்கிவிட்டார்கள் என்று சொல்ல அதிர்ச்சி அடைந்தார் கோபாலகிருஷ்ணன். இனி ஒரு நிமிடம் கூட மதுரையில் இருக்கக்கூடாது, உங்களை எங்களால் பாதுகாக்க முடியாது என்று தியேட்டர் நிர்வாகம் வேறு ஒரு கார் ஏற்பாடு செய்து அவரை சென்னைக்கு அனுப்பி வைத்தது. சென்னை வந்து சேர்ந்த கோபாலகிருஷ்ணன் முதல் வேலையாக அன்றைய முதல்வர் அறிஞர் அண்ணா அவர்களை சந்தித்து முறையிட்டார். நான் யதார்த்தமாகத்தான் பேசினேன், எம்ஜிஆரை குறிப்பிட்டு பேசவில்லை என்ற விஷயத்தை நீங்க சம்பந்தப்பட்டவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று அண்ணாவிடம் கோரிக்கை வைத்தார் கோபாலகிருஷ்ணன். மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்தார் அறிஞர் அண்ணா. ஆனால் பதில் எதுவும் சொல்லவில்லை. சில நிமிட மௌனம் நீடிக்கவே அண்ணாவிடம் சரி கிளம்புகிறேன் என்று சொல்ல அண்ணாவும் சரி என்று தலையாட்டினார். கிளம்பிவிட்டார் கோபாலகிருஷ்ணன். நாமோ காங்கிரஸ்காரன், எம்ஜிஆர் அவர் கட்சிக்காரர். அதனால் எம்ஜிஆரை விட்டுக் கொடுப்பாரா? விட்டுக் கொடுக்க மாட்டார், நடப்பது நடக்கட்டும் என்று நொந்து கொண்டு கிளம்பி போய்விட்டார் KS Gopalakrishnan. இது நடந்த ஒரு வாரத்திற்கு பிறகு குற்றாலத்திற்கு தன் உதவியாளர் ஒருவரோடு ஓய்வெடுக்க சென்றார் இயக்குனர் கோபாலகிருஷ்ணன். ஐந்தருவியில் அவர் எண்ணெய் தேய்த்து குளித்துக் கொண்டிருந்த போது மேலே இரண்டு வாட்ட சட்டமான முரட்டு ஆசாமிகள் இவரை உற்று பார்த்து இருக்க, ஐயையோ மதுரக்காரர்கள் இங்கேயும் வந்துவிட்டார்களே என்று பதறி அவர் தன் உதவியாளரை அழைத்து, என்னை அட்டாக் பண்ண வந்திருக்காங்க, நீ போய் பார்க்கிங்கில் இருக்கிற என் காரை எடுத்துக்கொண்டு வா என்று சொல்ல, அதன்படி காரை எடுத்துக்கொண்டு குளித்தும் குளிக்காமலும் காரில் ஏறி ஹோட்டல் அறைக்கு சென்று விட்டார் இயக்குனர் கோபாலகிருஷ்ணன். ஹோட்டல் சென்று ஜன்னல் வழியே வெளியே பார்த்தபோது அங்கேயும் அந்த இரண்டு முரட்டு ஆசாமிகள் அவர்களை நோட்டமிட்டபடியே இருந்தனர். கோபாலகிருஷ்ணனுக்கு உடல் நடுங்க தன் உதவியாளரை அழைத்து, பிரச்சனை அன்றே முடிந்துவிட்டதே, இன்னும் ஏன் என்னை பின்தொடர்ந்து வருகிறார்கள் என்று கேட்டு வரச் சொல்லி அனுப்பியிருக்கிறார்.
உதவியாளரும் அவர்களை அணுகி, ஏன் எங்களை தொடர்ந்து பின்தொடர்ந்து வருகிறீர்கள் என்று கேட்க, அந்த இருவரில் ஒருவர், அந்த பிரச்சனை நடந்ததிலிருந்து எங்க டிபார்ட்மெண்ட் ஆள்கள் உங்கள் பாதுகாப்பிற்காக பின்தொடர்ந்து வருகிறோம். இது தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவு, நாங்கள் ரகசிய போலீஸ் என அந்த இருவரும் சொல்ல நெகிழ்ந்து கண்கலங்கிவிட்டார் கோபாலகிருஷ்ணன். அறிஞர் அறிஞர்தான், நான் தான் அண்ணாவை தப்பாக எடை போட்டுவிட்டேன். உடனே சென்னை கிளம்பி அண்ணா அவர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சென்னை கிளம்பினார். அண்ணாவை சந்தித்து, நீங்கள் செய்தவைக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன் என்று கண்ணீர் மல்க சொன்னார் இயக்குனர் கோபாலகிருஷ்ணன். அதற்கு அண்ணா அவர்கள், KSG, நீங்க ஒன்று செய்யுங்க, நாளைக்கு எம்ஜிஆரை வைத்து நீங்க படம் எடுக்க போறதா ஒரு விளம்பரம் கொடுங்க. அவர் உங்கள் படத்தில் நடிக்கிறாரோ இல்லையோ அது முக்கியமில்லை. அப்படி ஒரு விளம்பரம் வந்தால் இந்த பிரச்சனைக்கு நிரந்தரமாக ஒரு தீர்வு ஏற்படும் என அண்ணா அவர்கள் சொல்லி அனுப்பினார். அண்ணாவின் பேச்சுக்கு மறுப்பு சொல்ல மாட்டார் எம்ஜிஆர். இதனால் எம்ஜிஆரிடம் கேட்காமலே விளம்பரம் தயார் செய்தார். மறுநாள் நாளிதழ்களில் முழு பக்க விளம்பரம் வந்தது. புரட்சி நடிகர் எம்ஜிஆர் நடிக்கும் தங்கத்திலே வைரம் என்ற விளம்பரம் வெளிவந்தது. இந்த பெயரில் பின்னால் சிவகுமார், ஜெயசித்ரா நடிக்க திரைப்படமாக வெளிவந்தது. விளம்பரம் வெளிவந்த சில மணி நேரங்களிலேயே கோபாலகிருஷ்ணனின் கற்பகம் ஸ்டுடியோவில் எம்ஜிஆர் ரசிகர்கள் திரண்டு வந்து டைரக்டருக்கு எங்க வாழ்த்துக்களை சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு போனார்கள். இந்த சம்பவம் நிகழ்ந்த ஒரு வாரத்திற்கு பின் ரஷ்யா சென்று விட்டார் கோபாலகிருஷ்ணன். பணமா பாசமா திரைப்பட விழாவில் கலந்து கொள்வதற்காக சென்றிருந்தார். விழா முடிந்து 10 நாட்களுக்கு பின் வீட்டிற்கு வந்த கோபாலகிருஷ்ணன் அவருடைய மகன்களில் ஒருவரை காணாமல் திகைத்து கேட்க 2வது மாடியிலிருந்து கீழே விழுந்து ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டு இருக்கிறார். இரவு நேரம் இந்த விஷயம் எம்ஜிஆருக்கு தெரிய கால நேரம் பார்க்காமல் மருத்துவமனைக்கு விரைந்தார் எம்ஜிஆர். மருத்துவமனையில் இருந்த அனைவரும் இவரை பார்க்க கூடிவிட்டனர். எம்ஜிஆர் வந்ததும் அவரை பார்க்க வந்தவர்களிடம், எலும்பு நரம்பு இப்படி எந்த பிரிவில் இருக்கும் அந்தந்த ஸ்பெஷலிஸ்டுகளை வைத்து ட்ரீட்மெண்ட் கொடுங்க. தேவைப்பட்டால் வெளியூரில் இருந்தும் ஸ்பெஷலிஸ்டுகளை வரவழைக்க எவ்வளவு செலவானாலும் நான் பார்த்துக்கிறேன். என்ன செய்வீங்களோ தெரியாது. சீக்கிரமா குழந்தை எழுந்து நடக்கணும், பேசணும், பழைய மாதிரி அவனை கொண்டு வந்துடணும் என்று எம்ஜிஆர் கேட்டுக்கொண்டார். குழந்தையின் அப்பா ரஷ்யாவில் இருப்பதை தெரிந்து கொண்ட எம்ஜிஆர் ஒரு அப்பாவின் ஸ்தானத்தில் இருந்து தினமும் மருத்துவமனைக்கு வந்து பார்த்து நலம் விசாரித்து விட்டு செல்வதை கண்ணும் கருத்துமாக செய்தார். அவர் மகனும் ஓரளவு உடல் நலம் தேறிவிட்டான் என்று நாம் நம் மகன் உயிரோடு இருக்க காரணம் எம்ஜிஆர் தான் என்று திருமதி கோபாலகிருஷ்ணன் சொல்ல கண்களில் நீர் பொங்கி இருக்கிறது கோபாலகிருஷ்ணனுக்கு. தெய்வம் என்பது எங்கேயும் இல்லை, மனித உருவில் இருக்கும் என்பதை எம்ஜிஆர் உருவத்தில் தெரிந்து கொண்டேன் என்று குறத்தி மகன் படப்பிடிப்பில் சொல்லியிருக்கிறார் இயக்குனர் கோபாலகிருஷ்ணன்.